ஹாய் நண்பர்களே, என்ன மரம் பார்த்தீங்களா? வேப்ப மரம். நம்ம முனீஸ்வரர், அங்காளேஸ்வரி, வீரமாகாளி, இந்த மூணு தெய்வமுமே இங்கே இருக்குது. இந்த மூணு சாமியுமே இங்கே தான் இருக்குது. அந்த சாமி தான் என் மேலேயும் இருக்குது. சீமந்தம் பண்ண போகிறோம், நலங்கு வைக்க போகிறோம். என் மக்கள் எல்லாரும் நீங்கள் துணை இருக்கணும். என்னை பற்றி ஐயா முனீஸ்வரன் துணை இருக்கணும். என் பேத்தி ஓடுறா. என்னம்மா, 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 என்னம்மா? அவளை பிடிக்கவே எனக்கு டைம் சரியா இருக்கு. அவ பின்னாடி ஓடவே. என்ன பத்தா? எம்மா, தாப்பால திறக்க முடியல, கத்துறா. திறந்து விடுங்க அம்மாச்சி, தாப்பால திறந்து விடுங்க. என்னடா, வா, இங்க வா. வாடா. அம்மாடா, அம்மாடா. டன் சொல்லு. பாய். ஓகே, ஓகே சொல்லு. ஓகே சொல்லு. ஓகே, பாய்.